என் செல்ல குழந்தையே, நாளைய பிரதோஷத்தின் விடியலில் என் பிள்ளை அம்மா சொல்கின்ற அடையாளத்தோடு ஒருவரை நிச்சயமாக நீ சந்திக்கப் போகின்றாய். என் தங்கமே, அவரை சந்திப்பதன் மூலமாக உனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்கும் நல்ல ஆறுதல் கிடைக்கப் போகின்றது. அப்படி யாரை சந்திக்கப் போகின்றாய், அவரை நீ சந்திப்பதனால் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதனையும் உன் வராகியானவள் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நாளைய விடியல் அதிசக்தி வாய்ந்த விடியல் அல்லவா? என் பிள்ளையே, நாளைய விடியலானது பிரதோஷத்தினுடைய விடியல் மட்டுமல்லாமல் மதுரை மீனாட்சி அம்மனினுடைய திரு கல்யாணமும் கூட. என் தங்கமே, இந்த நாளில் உனக்கு ஒரு வாழ்க்கையில் நான் நல்லதை நடத்தி கொடுக்காமல் விட்டு விடுவேனா என்ன? என் தங்கமே, அதை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இன்றே உனக்கு அந்த நல்ல விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ சந்திக்கின்ற நபர், அந்த அடையாளத்தை கொண்ட அவர் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கப் போகின்றார். அவருடைய வார்த்தைகள் உன்னுடைய ஒட்டு மொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். இதற்காகவா இத்தனை நாட்களும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தோம் என்று என் பிள்ளை நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த அற்புதங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, நீ எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்குகின்றாயோ அப்பொழுதெல்லாம் அம்மா உனக்கு ஒரு நல்ல செய்தியினை கொண்டு ஓடோடி வந்து விடுகின்றேன் அல்லவா? அம்மா சொல்வது உண்மைதானே? என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி தானே அம்மா எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை கஷ்டத்தில் துவண்டு விழுந்து விடக்கூடாது. என் பிள்ளை துன்பத்தில் தேவையில்லாத எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்து விடக்கூடாது. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது கடைசியில் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும். மாறாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையை பார்த்து பயந்து ஓடி ஒளியக்கூடாது. என் தங்கமே, எத்தனையோ முறை நீ இந்த வாழ்க்கையை பார்த்து பயந்து ஒளிந்து கொள்ள முயற்சிகளை செய்திருக்கின்றாயல்லவா? அப்பொழுதெல்லாம் உன்னை அந்த இருட்டிலிருந்து வெளிவந்து உனக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தது யார்? உன் வராகி அம்மா நான் அல்லவா? என் தங்கமே, அதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு என்றுமே உறுதுணையாக இருக்கின்ற இந்த தாயானவள் என்னை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. அம்மா உனக்கு செய்கின்ற நல்ல விஷயங்களை ஒரு நாளும் நீ கவனிக்காமல் விட்டு விடாதே.
என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை காப்பாற்ற நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் ஒரு நாளும் நீ உன்னுடைய மனதில் இருந்து எடுத்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நான் செய்ய நினைப்பது ஒரு முறைதான். அது உன் வாழ்க்கையில் ஒட்டு மொத்தத்தையும் மாற்றிவிடும். அதுபோலத்தான் நாளை நடக்கவிருக்கின்ற விஷயம், நாளை நீ சந்திக்கப் போகின்றவர் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அதிசக்தி வாய்ந்ததொரு திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க கூடியவராகத்தான் இருக்கப் போகின்றார். ஏனென்றால் நான் சொல்கின்ற அடையாளத்தோடு இவரை நாளை நீ கண்டுவிட்டாலே தெய்வத்தினுடைய முழு அனுகிரகமும் உனக்கு கிடைத்து விட்டதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். தெய்வம் உன்னோடு இருக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் மனதிற்குள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள நீ நினைத்தாலும் அது என்னவோ உன்னால் முழுமையாக மனதிற்குள் கொண்டு செல்ல முடிவதில்லை. இவை எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. அது என்னவென்றால் நீ அனுபவித்த அத்தனை வேதனைகளும் தான் அதற்கு காரணம். காரணம் இல்லாமல் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் உன்னை புரட்டி எடுத்து கொண்டிருந்ததல்லவா? எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் எப்படியும் சாதித்து காட்டிவிடலாம் என்று நினைத்து அடுத்த அடியை எடுத்து வைக்கும் பொழுது, நீ தவறி விழும் பொழுது உன் மனது பட்ட வேதனையை நான் அறிவேன். மீண்டும் நமக்கு இது தேவையா என்று என் பிள்ளை நினைக்க தொடங்கினாயல்லவா? என் தங்கமே, நீ ஒரு விஷயத்தை மட்டும் இன்று உன் அம்மா என் மூலமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை அந்த இடத்தில் விழ வைத்தவளே இந்த வராகிதானே. அப்படி இருக்கும் பொழுது அம்மா உன்னை அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விட மாட்டேனா? நான் ஏன் உன்னை அங்கு விழ வைத்தேன்? ஏனென்றால் என் பிள்ளை அந்த விஷயம் உனக்கு வெற்றியை கிடைத்தது என்றால் அது உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான வெற்றியாக இருக்காது. அது மட்டுமல்லாமல் ஏகப்பட்ட சோதனைகள் அதன் பின்னால் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, இந்த சோதனையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். நீ அதில் சிக்கிக் கொள்ளாமலேயே இருந்து விட வேண்டும் என்றுதான் அம்மா உனக்கு அதனை கொடுக்காமல் உன் வாழ்க்கையில் அத்தனை பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுத்து விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு மனமகிழ்ச்சியைத்தானே கொடுக்கும்.
நாளை பிரதோஷத்தின் விடியலில் என் பிள்ளை நீ காண்கின்ற அடையாளத்தை கொண்ட நபர் யாராக இருக்க முடியும்? என் தங்கமே, ஒரு சிவபக்தர் அல்லது நெற்றியில் தெய்வீக அம்சங்களான சந்தனம் குங்குமம் என்று எதையாவது ஒன்றை இட்டுக்கொண்டு அல்லது அத்தனையையும் தன் நெற்றியில் வைத்துக்கொண்டு தன்னுடைய நாவினில் நல்ல வார்த்தைகளை மட்டும் உதிர்க்கின்ற ஒருவரை நீ சந்திக்கப் போகின்றாய். நீ இவரை சந்திக்கும் பொழுதே உன் மனதிற்குள் மிக பெரியதொரு தெளிவு பிறந்துவிடும். நாம் சரியாகத்தான் இருக்கின்றோம், நம் தாயானவள் சொன்னது போல நம் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தொடங்கி விடுவாய். நம் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் தெய்வத்தின் அருளோடுதான் நடக்கின்றது. அதனால் எப்படியும் நமக்கு நாம் செய்கின்ற விஷயங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். பல நாள் மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் ஒரே நாளில் நடந்தது போல இருக்கும். இந்த வாழ்க்கையில் யாரை அதிகமாக நம்புகின்றாயோ, யாரை அதிகமாக வாழ்க்கையில் நமக்கு தேவை என்று நினைக்கின்றாயோ, அவர்கள் மீண்டும் உன் வாழ்க்கையில் மனம் திருந்தி உன்னை ஏற்றுக்கொள்வார்கள். என் பிள்ளையே, அவர்களுக்கு ஒருவேளை உன் மீது தவறு இருக்கிறது என்றால் மட்டும்தான் இந்த சூழ்நிலை. மாறாக அவர்கள் பக்கம் தவறு இருக்கிறது என்றால் ஏற்றுக்கொள்வதும் விட்டு விலகி விடுவதும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது என்பதனை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமான மனவேதனையில் இருக்கும் பொழுது ஒருவேளை அவர்கள் மூலமாகவே உனக்கு ஆறுதல் கிடைத்து விட்டது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்? என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இந்த வராகியானவள் பல நல்ல விஷயங்களை நாளைய விடியலில் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அம்மா செய்வது என் பிள்ளைக்கு நிச்சயமாக மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தை ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நான் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க துணிந்து நிற்கின்றேன். அதை பெறுவதற்கு என் பிள்ளை எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய ஒரே விருப்பமாகும். என் பிள்ளையினுடைய மனது நான் சொன்னது போல இனி இந்த தாயின் அன்பினை ஏற்றுக்கொள்கின்ற மனதாக மாறிவிட்டது என்றால் இனி நீ மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழப்போகிறாய் என்று அர்த்தம்.
என் தங்கமே, எல்லா கஷ்டங்களிலும் இருந்து உன்னை நீயே மீட்டெடுக்க தொடங்கிவிட்டாய். இனி இந்த வராகிக்கு அதிக வேலை உன் வாழ்க்கையில் இருக்காது. என் குழந்தைக்கு வாழ்க்கையை பற்றிய புரிதல் வந்துவிட்டது என்றால் போதுமல்லவா? இனி எல்லாமே நீ நினைத்தது போல மனமகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் குழந்தைக்கு என்றுமே நல்ல ஆறுதலை இந்த வராகியானவள் கொண்டு வந்து கொடுப்பாள் என்பதனை மட்டும் என் பிள்ளை நீ மறக்காமல் இருந்து விட்டால் போதும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கு என்பதில் உனக்கு தெளிவு இருந்து விட்டால் போதும். நாளைய விடியல் என் பிள்ளைக்கு வெற்றி விடியலாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.